நான் மட்டுமல்ல இந்த மாநகரமே நன்றி உணர்ச்சியோடு உங்களை வணங்குது ஒட்டுமொத்த சென்னை சார்பாக உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இந்த சென்னைக்கு மேயராக பொறுப்பேற்றப்போ தூய்மையான நகராக இந்த நகரை உயர்த்தணும்னு நினச்சேன் அதுக்காக தூய்மை பணிகளில் இயந்திரங்களை பயன்படுத்தி நாங்கள் தொடங்கணும் குப்பைகளை மக்குங் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போட்டு அதை மேலாண்மை செய்யணும்னு பல்வேறு முன்னெடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்தேன் அதெல்லாம் தான் இன்னைக்கு நாம் அடைஞ்சிருக்கக்கூடிய மாற்றத்திற்கு முதல் படி இந்த மாநகரத்தை தூய்மையாக பாதுகாக்கிற உங்களை பா தூய்மையாக பாதுகாக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை உங்களுடைய மாண்பு காக்கப்படணும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும் உங்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்படணும் இதுதான் சமூகநீதி இந்த சமூகநிதி பயணத்தில் உங்கள் சுயமரியாதையை காத்து உங்கள் பசியை போக்கிடத்தான் இன்னைக்கு இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் இந்த திட்டத்தின்படி தூய்மை பணியாளர்களுக்கு அவனுடைய பணிகளுக்கு இடையில உணவு வேலையில் சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த உணவு வழங்கப்படும் தூய்மையான முறையில் சமைச்சு டிஃபன் பாக்ஸில் போட்டு சூடு குறையாம இருக்க வெப்பக்காப்பு காப்பு பையில அதை எடுத்துச் செல்லப்பட்டு தூய்மை பணியாளர்கள் பணியாற்றக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே உள்ளாட்சி அமைப்புக்கு சொந்தமான கட்டிடத்தில் உணவு பரிமாறப்படும் நம்முடைய நலனுக்காக உழைக்கிற மக்களுக்கு உணவு அளிக்கிறது அரசினுடைய பொறுப்பு என்கிற அந்த உணர்வோடு தான் இந்த திட்டம் செயல்படுத்துகிறோம் இது இல்லாம தமிழ்நாட்டில் தூய்மை அவருடைய நலனுக்காக நம்முடைய கழக ஆட்சி காலத்தில் மற்ற முக்கியமான திட்டங்கள் நிறைய செஞ்சுருக்கிறோம் அது பற்றி நான் சுருக்கமாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் தூய்மை பணியாளர் நலவாதையும் அமைக்கப்பட்டுச்சு அவங்களுக்கான திட்டங்களை வழங்குவதற்கு அது வழிவகை செஞ்சோம் தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி தொகை திருமண நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டம் இப்படி பல திட்டங்கள் தொடங்கப்பட்டுச்சு தாட்கோ நிறுவனம் மூலமாகவும் தூய்மை பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு வாரி வாரிசுகளுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டு அவங்க தொழில் முனைவோராக வழிவகை செய்யப்பட்டுச்சு தூய்மை பணியாளர்களுக்கு சுகாதார காப்பீடு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குதல் தடுப்பூசி முகாம்கள் ஆகியவைகள் கட்டாயமாக்கப்பட்டன நகர்ப்புற பகுதியில் தூய்மை பணியாளர்கள் தள்ளுவண்டி பயன்படுத்துகிற பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை போக்க மூன்று சர்க்கரை மிதிவண்டி வாகனங்கள் மற்றும் இலகுரக வாகனங்கள் வழங்க நடவடிக்கை எடுத்தோம் நகர்ப்புற தூய்மை பணியாளருக்கு முதல் முறையாக அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடிய திட்டம் துவங்கப்பட்டுச்சு மேலும் பாதாள சாக்கடை அடைப்பு நீக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு பணியின் போது இறக்க நேரிட்டால் அவங்க வாரிசுகளுக்கு கருணைத் தொகையாக முப்பது லட்சம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் உருவாக்கப்பட்டுச்சு இதோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டுத் திட்டம் அறிவிக்கப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மதுரையில் நான் தொடங்கி வச்சேன் இந்த திட்டத்தில் நான் முதல்வன் திறன் பயிற்சி பாதுகாப்பு உபகரணம் வழங்குதல் ஹெல்த் இன்சூரன்ஸ் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் தொடர் உடல்நல பரிசோதனைகள் மற்றும் மாற்று வாழ்வாதார நடவடிக்கைகள் ஆகியவற்றை தடையின்றி பெற ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் இதுக்காக ஐம்பது கோடி ரூபாய் அறக்கட்டளை நிதி உருவாக்கப்பட்டு தூய்மை பணியாளர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை மேம்படுத்தப்பட நடவடிக்கை எடுத்துட்டு வரோம் சென்னை மெட்ரோ வாட்டர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய அனைத்து பணிகளும் முழுமையாக இயந்திரமயம் ஆக்கப்பட்டிருக்கு இன்னும் நிறைய நிறைய நலத்திட்டங்கள் செயல்பாட்டில் இருக்குது இவ்வளவு செஞ்சிருந்தாலும் உங்களுக்கான தேவைகள் இன்னும் நிறைய இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் நான் நிச்சயமாக சொல்கிறேன் அதையெல்லாம் நம்ம திராவிட மாடல் அரசு படிப்படியாக செய்யும் என்பதை நம்பிக்கையோடு தெரிவிக்கிறேன் இரவு புகழ் பார்க்காம நீங்கள் உழைக்கிறீங்க ஆனால் உங்களுக்குன்னு தனியாக ஓய்வெற இல்லைன்னு ஓய்வெற இல்லைன்னு பலரும் கவலைப்படுறதா எனக்கு செய்தி வந்துச்சு பல பேருக்கு சொன்னாங்க அதனால் இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன் பெருநகர சென்னை மாநகராட்சியோட இருநூறு வார்டுகளையும் தூய்மை பணியாளர்களுக்காக திரோ முந்நூறு அளவில் உடை மாற்று கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளோடு ஓய்வறைகள் கட்டப்பட்டு அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அது மட்டுமல்ல இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதலமைச்சரின் உணவு திட்டம் வருகிற டிசம்பர் ஆறாம் தேதி முதல் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய மற்ற கோரிக்கைகள் படிப்படியாக நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும் என்னை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வர்றவங்களுக்கு சென்னை தான் இந்தியாவிலே கிளீன் சிட்டி தமிழ்நாடு தமிழ்நாடு தான் கிளீன் சிட்டின்னு சொல்லணும் அதுக்கு நீங்கள் எல்லாரும் துறை நிற்கணும் இந்த நிலையை நாம் உடனே அடைஞ்சிட முடியாது எல்லாம் தெரியும் ஏன்னா நடைமுறையிலே எவ்வளோ சிக்கல்கள் தடைகள்லாம் இருக்கு அதை நாம் மறுக்கல அதை நான் நிச்சயமாக மறுக்கலை இருந்தாலும் நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது இப்போ கூட சமீபத்தில் அந்த ஜெர்மனி நாட்டுக்கு போயிட்டு வந்தேன் அதுக்கு பிறகு வெளியிட்ட உங்களில் ஒருவன் பதில்கள் வீடியோ பதிவில நான் சொல்லியிருந்தேன் பொது இடங்களில் தூய்மை பேனக்கூடிய செல்ஃப் டிசிப்ளின் நம்ம மக்களுக்கு வரணும்னு சொன்னேன் பொதுமக்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நாம் நடந்து போகக்கூடிய பாதை கொஞ்சம் தூய்மையற்றி இருந்தாலே முகச்சுழிப்போடு கடந்து போவோம் ஆனால் தூய்மை பணியாளர்களோ நாம் அன்றாட தேவை அன்றாட தேவையில்லைன்னு தூக்கி எறிகிற கழிவுகளை அப்புறப்படுத்துகிறாங்க இவங்களை கொஞ்சம் நினைச்சு பார்த்து அதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்காம பொது இடங்களில் கழிவுகளை கொட்டுறது அது மாதிரி செயல்களெல்லாம் செய்வது நியாயமாக என்பதை சிந்தித்து பார்க்கணும் சிலரெல்லாம் வீட்டில் இருந்து குப்பை தொட்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு வந்து குப்பையை குப்பை தொட்டியில் கொண்டு போடாமல் அங்கேருந்து தூக்கி எறிகிறது அப்படியே பக்கத்தில் போட்டுறது தூரத்தில் இருந்து தூக்கி வீசுவாங்க இந்த பழக்கத்தை எல்லாம் ஈஸியாக மாற்றிக்கலாம் எதிர்காலத்தில் மேற்கத்திய நாடுகள் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளில் இருப்பது போல் மக்கள் அனைவரும் சுய ஒழுக்கத்தோடு நூறு விழுக்காடு கடைபிடிப்பாங்க குப்பைகளை ஒழுங்காக தரம் பிரித்து போட்டு தூய்மை பணியாளருடைய சுமை பெருமளவில் குறையணும் தூய்மை பணியாளர் என்பது மற்ற எந்த பணியையும் போன்ற பணியாக கருதப்படுகிற அளவுக்கு இவங்களுடைய கண்ணியமும் முறையான சூழலும் உறுதி செய்யப்படணும்னு நான் விரும்புகிறேன் அதுக்கான முன்னெடுப்புகளை திட்டங்களாக உருவாக்கி செயல்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன் இதையெல்லாம் இவங்களுக்காகனு சொல்லலை பொதுவாக ஒரு சமூகமாக நம்ம ஒழுக்கம் மேம்படணும்னா அக்கறையோட சொல்கிறேன் நம்மளை பார்த்து தான் நம்ம பசங்க நடந்துப்பாங்க நாம் கரெக்டாக நடந்துக்கிட்டால் அடுத்து வரக்கூடிய தலைமுறை இன்னும் பெட்டராக நடந்துப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக நம்ம நகரணும்னு நான் விரும்புகிறேன் என்னுடைய கனவு உங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறணும் உங்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படணும் உங்கள் பசங்க நல்லா படித்து உயர்ந்த பொறுப்புகளுக்கு வந்து வர வந்து உயரணும் அதில் வந்து உட்காரணும் கடந்த ஆண்டு ஒரு செய்தி வந்துச்சு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த துர்கா என்ற ஒரு பெண் தூய்மை பணியாளருடைய மகள் அவங்க படித்து குரூப் டூ தேர்வில் வெற்றி பெற்று நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்காங்க இதுதான் நான் விரும்பக்கூடிய முன்னேற்றம் எதிர்காலத்தில் உங்கள் பசங்களும் படித்து முன்னேறி பெரிய அதிகாரிகளாக பொறுப்புக்கு வரணும் அவங்களுக்கு நான் பணி நியமன ஆணைகளை தரணும் இதுக்காகத்தான் தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்திகிட்டு இருக்கோம் சுய ஒழுக்கம் இல்லாமல் முழுமையான வளர்ச்சியோ சமூகமேன்மையோ அடைவதற்கு சாத்தியமே கிடையாது அரசு தன்னுடைய கடமையை செய்யும் மக்களும் பொறுப்பாக இருந்து பொது இடங்களிலையும் நம்ம மனசுகளையும் தூய்மையாக வச்சுப்போம் இதுக்காக தொடர்ந்து விடைப்போம் தன்னலம் கருதாத பணியாளர்களின் சேவையை போற்றுவோம் நன்றி வணக்கம்